காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. அதிரடியான அறிவிப்பை டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கிறார். காசாவில் போர் நிறுத்தம் எப்பொழுது வெளிவரும், ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலும் என்ன முடிவு செய்ய இருக்கிறார்கள் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். gaza போருக்கான அறுபது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். இதைத் தொடர்ந்து இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே கத்தாரில் புதிய சுற்று போர் நிறுத்த ஒப்பந்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற உள்ளதாக அடுத்த கட்ட தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ட்ரம்பின் இந்த அறிவிப்பு மற்றும் ஹமாஸுக்கு இடையே ஒப்பந்தத்தின் நேர்மறையான பதிலை தொடர்ந்து இஸ்ரேல் சமீபத்திய சுற்று பேச்சுவார்த்தைக்காக தொஹாவிற்கு ஒரு குழுவை அனுப்பியுள்ளது. அதாவது ஹமாசுடன் நேர்மறையான ஒரு பேச்சுவார்த்தைக்காக இஸ்ரேல் சார்ந்து ஒரு குழு அனுப்பப்பட்டிருக்கிறது. இந்த குழு போர் நிறுத்த ஒப்பந்தம் பற்றியும் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் பற்றியும் தீவிரமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இஸ்ரேலில் ஹமாஸ் பயங்கரவாத தாக்குதலை தொடங்கிய பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று இந்த போர் அப்படின்றது காசாவில வெடிச்சது அப்படின்னு சொல்லலாம். இதற்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேல் gaza பகுதியை முழுவதுமாக கைப்பற்றியது. தொடர்ந்து இந்த போர் அப்படின்றது ரொம்ப தீவிரமாக நடைபெற்று காசாவில் ஈவு இரக்கமின்றி போர் நடைபெற்றது. காசாவில் ஒவ்வொரு பருக்கை சோற்றுக்காகவும் ஒவ்வொரு பிரெட் துண்டுகளுக்காகவும் அங்கிருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு சிக்கல்களை சந்தித்தார்கள். உணவுக்காக போராடும் நிலை ஏற்பட்டது. உணவு எடுக்க செல்பவர்களையும் இஸ்ரேல் சார்ந்த ராணுவ அதிகாரிகள் கடுமையாக துப்பாக்கிச் சூட்டு நடத்தி அங்கிருக்கக்கூடிய மக்கள் படும் மோசமாக கொல்லப்பட்டனர். இதை தொடர்ந்து உலக எங்கிலும் இஸ்ரேலுக்கு எதிராக பெரும் குரல்கள் எழுந்தது அப்படின்னே சொல்லலாம். இஸ்ரேல் காசாவுக்கு இடையான போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்க நிலையில தற்போது gaza போருக்கான அறுபது நாள் போர் நிறுத்த ஒப்பந்தம் முடிவு செய்யப்பட்டிருக்கிறதாகவும் அடுத்த கட்ட நடவடிக்கையாக இஸ்ரேல் ஹமாசுடன் பேச்சுவார்த்தை நடத்தப் போவதாகவும் அது அடுத்த கட்ட நிலையை எட்டப் போவதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையின் முடிவில் காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகுமா? ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேலுடன் சமாதானமாக போவார்களா? காசாவில் பிஞ்சு குழந்தைகள் உணவின்றி தவிக்கும் அவல நிலை மாறுமா என்ற பல்வேறு விதமான கேள்விகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது.